லோகேஷ் கனகராஜ் அதாவது தொடர்ந்து 5 வெற்றி படங்கள், சாதாரண வெற்றி படங்கள் கிடையாது, பிரம்மாண்டமான வெற்றி படங்களை கொடுத்துட்டு கூலி அப்படிங்கிற 6வது பிரம்மாண்டமான வெற்றி படத்துக்காக காத்திருக்கார். இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் பயங்கர சிரத்தையாக வேலை பண்ணிட்டு இருக்காரு. இந்த கேப்பில் இந்த படத்துக்கான ப்ரொமோஷனில் ஈடுபடணும் இல்லையா? ஸோ அதையும் லோகேஷ் கனகராஜ் பண்ண ஆரம்பிச்சார். ஏகப்பட்ட யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி தர ஆரம்பிச்சார். இன்னும் சொல்லப்போனால் லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒவ்வொரு படம் வரும்போதும் படத்துக்கு முன்னாடியும் அந்த படங்களை பற்றி ப்ரொமோஷன் பண்ணுவார். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த 10 நாட்களுக்கு தன்னுடைய படங்களை ப்ரொமோஷன் பண்ணுவார். படத்தில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் ரொம்ப ஓப்பனாக வந்து ஷேர் பண்ணிக்குவார், அதற்குரிய விளக்கத்தை கொடுப்பார். இப்போ அதே மாதிரி தான் நம்ம கூலி படத்துக்கும் இந்த இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது அவருடைய படங்கள் கலெக்ஷன் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் தெரியும், கைதி 100 கோடிக்கு மேலே, மாஸ்டர் 250 கோடிக்கு மேலே, நம்ம கமலோட விக்ரம் 2 500 கோடிக்கு மேலே அப்படிங்கிறது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி படம் leo வந்து பார்த்தீங்கன்னா 600 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்பாமே இருந்தாங்க. காரணம் என்னென்னா அந்த படம் விமர்சன ரீதியாக யாருக்கும் பெருசாக பிடிக்கல. எல்லாவது ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸுங்கிற ஒரு அவுடேட்டடான படத்தை ரீமேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு. விஜயோட மாஸ்டர் படம் எப்படி பண்ணியிருந்தார் லோகேஷ், ஆனால் அதில் கொஞ்சம் கூட இதில் இல்லையே, விக்ரம் 2ல பாதி கூட இல்லையே அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் ஒரு பக்கம் இப்படிப்பட்ட விமர்சனம் இருந்தாலும் கூட படத்துக்கு ஆடியன்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க குடும்பம் குடும்பமாக. காரணம் ஒரே பெயர், thalapathy vijay அவர்கள். ஸோ vijay படம் முன்ன பின்ன எப்படி இருந்தாலும் நாங்கள் ஒரு தடவை பார்த்துருவோம் அப்படிங்கிறது தான் ஆடியன்ஸோட கணக்கு. ஏற்கனவே வாரிசு படம் ரொம்ப ரொம்ப சுமாராக இருந்தாலும் கூட அந்த படம் 300 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆனது காரணமும் இந்த விஜயோட இமேஜ் தான். ஸோ leo படமும் அதே இமேஜில் தான் 600 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு. இந்த விஷயத்தை லோகேஷ் கனகராஜே இப்போ கொடுத்த இன்டர்வியூவில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. என்னுடைய சம்பளம் வந்து முந்தைய படங்களை விட அதிகமாக இருக்குது அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னுடைய படங்களோட வசூல் எப்படியெல்லாம் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் என்னுடைய சம்பளத்தையும் நான் டிசைட் பண்ணுறதை விட அந்த படங்களின் தயாரிப்பாளர்கள் டிசைட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இந்த leo படம் 600 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆனதால தான் நான் எதிர்பார்த்ததை விட அதிக சம்பளத்தை கூலி படத்துக்காக இந்த நிறுவனம் கொடுத்துருக்காங்க. மற்றபடி நானாக வாலண்டரியாக சம்பளத்தை ஏற்றுறேன் அப்படிங்கிறது அது வந்து நிச்சயமாக சாத்தியம் இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு வழியாக 2-3 வருடமாக leo படம் 600 கோடி வசூல் இல்லை, அது வடை அப்படின்னு சொன்னதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாரு நம்ம லோகேஷ் கனகராஜ்.